ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த நாட்கள் முழுவதும் நாம் தியானித்தோம், ஏழு சபைகளை குறித்து தியானித்தோம். அவைகளின் கிரியைகள் என்ன, அதன் மூலமாய் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவைகள் என்ன, மனம் திரும்ப வேண்டி கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன, அப்படி மனம் திரும்பி ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிற நமக்கு அவர் என்ன ஆசீர்வாதத்தை வைத்து வைத்திருக்கிறார் என்பதை குறித்து கடந்த நாட்களிலே தியானித்தோம். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம், நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். அவரிடத்துல நாம் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியங்களுக்கும் அவர் செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நாம் அவரிடத்துல செய்கிற விண்ணப்பங்களை அவர் செவி கொடுத்து கவனிக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தில் சொல்லும் போதெல்லாம் சொல்கிறார், கர்த்தாவே என் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடும், என் வேண்டுதலின் சத்தத்துக்கு உம்முடைய செவிகள் கவனித்திருப்பதாக. அப்படியெல்லாம் ஒவ்வொரு முறை அவர் ஜெபிக்கும் பொழுது, அவர் தன்னுடைய காரியத்தை தேவனிடத்தில் தெரியப்படுத்தும் போது, தேவனே என் சத்தத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலுக்கு உம்முடைய செவிகள் கவனித்திருப்பதாக என்றெல்லாம் தேவனிடத்தில் அவர் விண்ணப்பிக்கிறார். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் தான். ஆனா எல்லா ஜெபத்தையும் அவர் கேட்கிறதில்லை. யாக்கோபு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்று கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு நான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள்ல இதை நாம் தெல்ல தெளிவாய் வாசிக்கலாம். நாம் விண்ணப்பம் பண்ணியும் ஒன்றும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய விருப்பத்தின்படி நாம் கேட்கிறதுனாலே, நாம் இச்சிக்கிற காரியங்களை, நாம் விரும்புகிற காரியங்களை தேவனிடத்துல கேட்கிறதுனாலே அது நமக்கு சித்திக்கிறதில்லை என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதுகிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவரை குறித்து கொண்டிருக்கிற தைரியம் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் மாத்திரமே அவர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார்.
யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை. நாம் பாவத்தோடு தேவனிடத்துல போய் விண்ணப்பிப்போமே ஆனால் அந்த விண்ணப்பம் தேவனுக்கு தகாததா இருக்கிறது. அதே இது பாவ அறிக்கை செய்து நாம் அவரிடத்திலே மனம் திரும்புவோமே ஆனால் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் தான் நம்முடைய விண்ணப்பம் தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வராததுக்கு காரணம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம் தேவ சமூகத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய முற்பிதாக்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பரிசுத்தவான்களின் ஜெபத்தை வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அவர்களுடைய ஆரம்பம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்களும் எங்கள் பிதாக்களும் உமக்கு முன்பதாக பாவம் செய்தோம், எங்களுடைய அக்கிரமங்களை நீர் நினையாதிரும், இப்படிதான் அவங்க விண்ணப்பம் பண்ணுவாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய முற்பிதாக்கள் ஜெபித்தது போல நாமும் இன்றைக்கு ஜெபிப்போம். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதத்தின் புத்தகம் சங்கீதம் இருபத்தி ரெண்டுல தாவீது இப்படி சொல்லுகிறார், நான்காவது வசனம், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். எங்களுடைய பிதாக்கள் உம்மிடத்துல நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுதெல்லாம் அவர்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர்களுடைய வேண்டுதலின் சத்தத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்ற மாதிரி இங்க தாவீது எழுதுகிறார். இன்றைக்கும் அவர் நம்முடைய ஜெபத்தையும் கேட்கிற தேவன். நாமும் நம்முடைய முற்பிதாக்களைப் போல, நம்முடைய பரிசுத்தவான்களைப் போல, வேதத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களைப் போல நாமும் தேவனை நம்பி நம்முடைய விண்ணப்பத்தை அவர் சமூகத்தில வைப்போம். அவர் நம்முடைய வேண்டுதலின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து நாம் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை அங்க பார்க்க முடியும். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அப்படின்னா நம்ம முதலாவது பிதாவை ஸ்தோத்தரித்து பிதாவை நோக்கி இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் ஜெபிக்க வேண்டும். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிக்கும் பொழுது இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தது போல பரலோகத்தில் இருக்கிற நம்ம பிதாவை நோக்கி குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலமாய் அவருடைய நாமத்தினாலே நம்முடைய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளுகை செய்யும். அதைத்தான் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடுவது என்று பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் அவருடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் அவர் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனா இருக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் அவர் சமூகத்துல முழங்கால் படியிட்டு நம்முடைய குறைகளை அறிக்கை செய்து பரலோகத்தின் தேவனை நோக்கி நம்முடைய விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது நிச்சயமாய் அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க எங்களோடு இடைப்பட்டீங்க ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவரே, எங்களுடைய காரியங்களை உங்க சமூகத்துல வைக்க எங்களுக்கு கிருபைதாங்க. மனிதர்களை நோக்கி அல்லப்பா, மனிதனிடத்துல போய் எங்களுடைய காரியங்களை அல்ல ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்துல எங்களுடைய காரியங்களை சொல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீங்க அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்து நடத்துவீராக. தாவீதை போல உம்முடைய சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் நித்தமும் உங்க சமூகத்தை தேடுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.